கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு இதுவும் பாருங்கள், என் கையை விட்டு இறங்க மாட்டேங்குது. இந்த புறாக்கறியை நம்ம சாப்பிடும்போது இந்த செரிமான பிரச்சனையில் இருக்கவங்களுக்கு அது சரியாகுது அப்படின்றாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அறுவை சிகிச்சை, இது ஒரு கலரு நல்லா இருந்தது. அறுவை சிகிச்சை முடிந்து உடல் வீக்காக இருக்கவங்களுக்கு உடல் தேறி வர்றதுக்காக இந்த நாட்டுப்புறாக்களை கொடுப்பாங்க. இது எல்லாமே நாட்டுப்புறாக்கள் தான். இது சளி வராது, இது சாப்பிட்டோம்னா சளியை முற்றிலும் சரி பண்ணக்கூடியது. எனக்கு பிடிச்சதுலே இது பிளாக் அண்ட் ஒயிட் டாட்டாக வந்துச்சு. அடுத்து ஒரு புறா வரும் பாருங்கள், அதுதான் எனக்கு பிடிச்ச புறா. ரொம்ப கலர்ஃபுல்லாக மல்டி கலரில் இருந்ததுங்க. ப்ரௌனு, ஒயிட்டு, இந்த பாருங்கள் செம்மையாக இருக்குது பாருங்கள். இது ரொம்ப பிடிச்சி வாங்கினேன், இது நல்லா இருந்துச்சு. ஆனால் எல்லாமே மீட் பர்பஸ்க்காக தான், மீட்டுக்காக தான் வாங்கியிருக்கேன். சில பேர் சொல்லுவாங்க வீட்டில் புறா வளர்க்கக்கூடாது அப்படின்னு. அது என்ன ரீசன்?